கோவையில் மாநில அளவிலான யோகாசன போட்டி சிறுவர் சிறுமியர் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தல். கோவையில் மாநில அளவில் நடைபெற்ற யோகாசன சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவை, திருப்பூர், ஈரோடு என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் மாநில அளவிலான யோகாசனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகள் திருச்சி சாலையில் உள்ள S S V M excellence பள்ளியில் நடைபெற்றது. கோவை நானா யோகா மையம், ஓசோன் யோகா மற்றும் S S V M excellence பள்ளி ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் மழலை பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ரூ காண்டினம் முதல்வர் மீரா பல்லா, மேட்டுப்பாளையம் எஸ் எஸ் வி எம் பள்ளி முதல்வர் ஜான் ஹாரிஷ், திருச்சி சாலை எக்ஸலன்ஸ் பள்ளி முதல்வர் ஸ்டீபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். வயது அடிப்படையில் தனித்தனியே நடைபெற்ற போட்டிகளில் மூன்று வயது முதலான சிறுவர் சிறுமிகள் உட்பட பல்வேறு வயது பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. சக்ராசனம், வஜ்ராசனம், பத்மாசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். உடல் ஆரோக்கியம், மன வலிமை போன்றவற்றை கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சிறு வயது முதலே வழங்கும் விதமாக இதுபோன்ற யோகா போட்டிகள் நடத்துவதாகவும், இந்த போட்டிகளில் தேர்வு செய்யும் மாணவ மாணவிகள் அடுத்து துபாயில் நடைபெற உள்ள போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெயராம் மற்றும் பாலகிருஷ்ணன் ஆகியோர் தெரிவித்தனர்.
வணக்கம், இப்போ யோகா மாஸ்டர் ஜெயராமன். நான் எஸ்எஸ்விஎம் வேர்ல்ட் ஸ்கூலில் யோகா மாஸ்டர் ஒர்க் பண்ணுறேனுங்க. நான் நானா யோகா ஸ்டுடியோன்னு ஒரு யோகா சென்டர் வச்சுருக்கேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் யோகா காம்படிஷன் நடந்துட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துலேருந்து யோகா ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் அந்த மாதிரி இருந்து வந்துட்டுருக்காங்க. அதே கூட இல்லாமல் ஆன்லைன்லேயும் துபாயிலேருந்து பண்ணுறாங்க, சென்னையிலேருந்து இந்த மாதிரி நிறைய இடத்துலேருந்து ஆன்லைனில் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஆறுநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் பண்ணுற மாதிரி எல்லாம் நிறைய கேட்டகரி பிரிச்சிருக்கிறவங்க. நிறைய அட்வான்ஸ் ஆசனா பண்ணுறாங்க. சின்ன ஆசனாலேருந்து சக்கராசனா, சர்வாங்காசனா, தனுராசனாலேருந்து அண்டபேரண்டாசனா, லிங்காராசனா, விருச்சி ஆசனா வரைக்கும் அட்வான்ஸ் ஆசனா கூட பண்ணுறாங்க. குழந்தைகளை என்கரேஜ் பண்ணணும், இன்னும் யோகாவுக்கு நிறைய பேர் கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கங்க. இப்போது இந்த காம்படிஷனில் செலக்ட் ஆகிறவங்க துபாயில் வந்து மார்ச் கடைசியில் துபாயில் காம்படிஷன், இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் நடக்குதுங்க. அதில் கலந்துக்கலாம். அதே மாதிரி அதுக்கு அடுத்த மாதம் பாலி தீவில் நடக்குதுங்க. அங்கே அங்கே அந்த காம்படிஷனில் கலந்துக்கலாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து பத்மஸ்ரீ நானம்மாள் நூறு வயசு பாட்டி அவங்களுடைய பையன். இவர் வந்து என் அக்கா பையன், அதாவது யோகா பாட்டி பத்மஸ்ரீ நானம்மாளுடைய பேரன். இவர் எஸ்எஸ்சி, இவர் தான் இப்போ இதை ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணி இங்கே காம்படிஷன் நடத்துகிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து.